ஓம் நம சிவாய ஓம். ஓம் கருப்பா மயானத்தில் சென்று மகாபலி கொண்ட மாய கருப்பா நான் நினைத்த சத்துருக்களை உச்சியில் குத்து மண்டையனருக்கு தோளிரண்டை தூக்கு நாக்கு பிடாரியே வாக்கு வயிற்றுக்குள்ளே சென்று ஈரலை கவு ரத்தத்தை குடி அர அர ஓம் கிரீம் பட் சுவாகா ஓம் நம சிவாய ஓம். மாந்திரீகத்தில் செய்வினை செய்வது இப்படிதான். செய்வினை செய்வதுன்னு கேட்டிங்கன்னா பல வகையான செய்வினை செய்து உங்கள் வியாபாரத்தையும் உங்கள் தொழிலையும் அது மட்டும் இல்லை உங்கள் குடும்பத்தையும் முடக்கி வைப்பாங்க. வியாபாரத்தில் நஷ்டம் ஏற்படுத்துவாங்க. நீங்கள் ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அதுலேயும் உங்களுக்கு நஷ்டம் உண்டாகிறதுக்கான வேலையை செய்வாங்க. உங்கள் எதிரியும் செய்கிறவங்களா இருக்கலாம், உங்கள் பகைவர்கள் செய்கிற வேலையாக இருக்கலாம். இந்த செய்வினை செய்தால் வரக்கூடிய பாதிப்புகள் என்னன்றதை தான் இப்போ நான் சொல்கிறேன், சரிங்களா? செய்வினை செய்கிறதுன்னு கேட்டிங்கன்னா, செய்வினை செய்தால் சேர்ந்து இருக்கும் கணவன் மனைவி கூட பிரிஞ்சிருவாங்க. ஒன்று சேர்ந்துருக்கும் குடும்பமும் பிரிஞ்சு செதறிடுவாங்க. அது மட்டும் இல்லை, ஒரு தொழில் செய்கிறீங்கன்னா அந்த தொழிலும் உங்களுக்கு நஷ்டம் ஏற்படும், முடக்கம் ஏற்படும். உங்களால் சரியாக அதில் கவனம் செலுத்த முடியாது. அது மட்டும் இல்லை, ஒரு வியாபாரம் செய்கிறீங்கன்னா வியாபாரத்துலேயும் நஷ்டம் ஏற்படும். கையில் காசு பணம் நிற்காது, தீராத நோயாக இருக்கும். அது மட்டும் நிறைய கடன் வாங்குவீங்க. இந்த கடனுக்காக இன்னும் கொஞ்சம் அதிகமான பிரச்சனையை கொடுக்குவாங்க. இதெல்லாம் கேட்டிங்கன்னா செய்வினை செய்கிறதுனால தான் இருக்கும், சரிங்களா? அந்த செய்வினை எப்படி செய்வாங்கன்றதை தான் நான் சொல்கிறேன். முதல்ல வந்துட்டு செய்வினை செய்கிறதுக்குன்னு கேட்டிங்கன்னா இந்த மாதிரி சக்கரத்தை போட்டுருவாங்க, சரிங்களா? இந்த மாதிரி சக்கரத்தை செஞ்சு தான் உங்களை செய்வனை செய்து பாதிப்புகளை உருவாக்குவாங்க. இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு இந்த சக்கரத்துக்கு நடுவில் உங்களோட பேர் எழுதிடுவாங்க. யாருக்கு இந்த மாதிரி பிரச்சனை, அதாவது ஒரு தொழில் நடக்க முடியாத, ஒரு வியாபாரத்தை நடத்த முடியாத, ஏன் நீங்கள் ஒரு பிஸ்னஸ் செய்கிறதுனா கூட அதில் தடை ஏற்படும். நீங்கள் பணம், காசு, சொத்து, நகை இது வச்சிருந்தாலே அதால் உங்களுக்கு பகையை உண்டாக்குவாங்க. கணவன் மனைவியை பிரிக்குவாங்க, குடும்பத்தை பிரித்து சிதறடிக்குவாங்க, சரிங்களா? அவங்களோட பேரை தான் இந்த சக்கரத்துக்குள்ளே எழுதிட்டு கீழே அவங்க அம்மாவோட பேர் எழுதிடுவாங்க. எந்த மாந்திரிகம் செய்தாலும் யாருக்கு செய்கிறோமோ அவங்களோட பேரை அவங்க அம்மாவோட பேர் எழுதிட்டு அவங்க இருக்கிற ஊர் பேரை எழுதிடுவாங்க, சரிங்களா? அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களன்னா, இந்த சக்கரத்தை சுற்றி முதல்ல நம ஓம் நம சிவாயான்னு எழுதுவாங்க. அதுக்கப்புறமா இந்த சக்கரத்துக்கு நடுவில் கேட்டிங்களன்னா பிரி பிரின்னு 3 இடத்துல எழுதிக்குவாங்க. அதுக்கப்புறம் இந்த சக்கரத்தை வந்துட்டு மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்குவாங்க. இந்த மாதிரி மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிக்குவாங்க.
மஞ்சள் குங்குமத்தால் அலங்கரிச்சுட்டு இந்த மாதிரி பித்தளை தகடு எடுத்து இந்த சக்கரம், அதாவது இங்கே போட்டிருக்கிறோம் பார்த்தீங்களா சக்கரம், இந்த சக்கரத்துக்கு இந்த இங்கே போட்டிருக்கிற சக்கரத்தை போட்டு இந்த தகடில் உங்கள் பேரையும் உங்கள் அம்மாவோட பேரையும் எழுதிட்டு, அது மட்டும் இல்லாமல் நீங்கள் இருக்கிற ஊர் பேரை எழுதி எடுத்துக்குவாங்க. இந்த மாதிரி சக்கரத்தில் இந்த மாதிரி தகுடில் சக்கரத்தை போட்டு பேரை எழுதிட்டு இந்த மாதிரி நாலாக மடிச்சுக்குவாங்க பாருங்கள். சரிங்களா? இந்த மாதிரி தகடு மடிச்சுக்கின்னு இந்த மாதிரி ஒரு தாயத்தை எடுத்துக்குவாங்க. இந்த ஒரு தாயத்தில் என்ன பண்ணுவாங்கன்னா உங்கள் பேர், உங்கள் அம்மா பேர், நீங்கள் இருக்கிற ஊர் பேர் எழுதி இந்த மாதிரி தாயத்தை அடிச்சுக்குவாங்க. இந்த மாதிரி 4 ஆணியும் எடுத்துக்குவாங்க பாருங்கள். இந்த மாதிரி கலர் கலராக நூலில் மந்திரத்தை சொல்லி கட்டிட்டு இந்த மாதிரி 4 ஆணி, 4 தகுடு, ஒரு தாயத்தை எடுத்துக்குவாங்க. அது மட்டும் இல்லாமல் ஆணாக இருந்தால் ஆண் பொம்மை, பெண்ணாக இருந்தால் பெண் பொம்மை, இந்த மாதிரி. சரிங்களா? இந்த மாதிரி உருவத்தை செய்துட்டு இந்த பொம்மையை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களான்னா இந்த பொம்மைக்கு மேலுமே உங்களோட பேர், உங்கள் அம்மாவோட பேர் எழுதிடுவாங்க. எழுதிட்டு அதை அப்படியே உங்களுக்கு எப்படி செய்வ, என்னென்ன பாதிப்பு வரணுன்றதை உங்கள் உருவத்தை செய்திருக்கிற இந்த பொம்மைக்கே செய்வாங்க. அது எப்படின்றத சொல்கிறேன். சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஒரு மண் பாத்திரத்தில் இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு எடுத்துக்கின்னு இந்த சக்கரத்தில் வச்சுட்டு ஆணாக இருந்தால் ஆண் உருவம், பெண்ணாக இருந்தால் பெண் உருவம் பாருங்கள். இந்த மாதிரி பொம்மையை வச்சுட்டு உங்கள் பேர் எழுதி வச்சுருக்குறாங்க பார்த்தீங்களா தகுடு, இந்த தகுடு நாளையும் இதில் போட்டுக்குவாங்க. அதுக்கப்புறம் கேட்டிங்களான்னா இந்த 4 ஆணி உங்கள் பேர் எழுதி உங்கள் அம்மா பேர், உங்கள் ஊர் பேர் எழுதி வச்சுருக்குறாங்க இந்த தாயத்து, இதையும் இதோடு வச்சுக்கின்னு 4 முட்டை, இந்த 4 முட்டையிலுமே உங்களோட பாருங்க ஆணாக இருந்தால் ஆண் உருவம், பெண்ணாக இருந்தால் பெண் உருவம், இந்த மாதிரி வரைஞ்சிட்டு பேர் எழுதிடுவாங்க பின்னாடி முட்டையில். சரிங்களா? இப்படி 4 முட்டை பாருங்கள். இந்த சக்கரம், இந்த சக்கரத்துலேயும் போட்டு எல்லாமே எழுதிட்டு உங்களோட பேர் எழுதி இந்த மாதிரி ஒரு சக்கரத்தை எடுத்து இந்த மாதிரி முட்டையை எடுத்து இந்த மாதிரி சக்கரத்தை போட்டு வச்சுக்குவாங்க. இதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்கன்னா இதுக்கு பூஜை விதிமுறை செய்யணும். சரிங்களா? இந்த சக்கரத்தை போட்டு மண் பாத்திரத்தில் உங்களோட உருவத்தை வச்சுட்டு முட்டை, தகுடு, தாய் இது எல்லாத்தையுமே வச்சுட்டு இதுக்கு பூஜை விதிமுறை எப்படின்னு கேட்டிங்களன்னா அவல், பொரி, கடலை, வெத்தலை பாக்கு, அதுக்கப்புறம் வத்தி, சூடம், இது கற்பூரம், இது எல்லாம் வச்சுட்டு சுருட்டு, சாராயம், கறி விருந்து வைப்பாங்க. ஏன்னு கேட்டிங்களான்னா மயானத்தில் வச்சு செய்வினை பாதிப்பு, அதாவது செய்வினை செய்தால் வரக்கூடிய பாதிப்பு என்னென்ன வரும்னு செய்கிறதுனால மயானத்தில் வச்சு கறி விருந்து வைப்பாங்க, ரத்தம் சாதம் வைப்பாங்க. சரிங்களா? ஏன் கருங்கோழி கூட அறுத்து செய்வாங்க. அப்படி செய்து வந்தால் போதும் அவங்களுக்கு 3 நாளில் செய்வினை பாதிப்புன்றதை, அதாவது அதால் வரக்கூடிய பாதிப்புங்க என்னென்ன, நோயால் பாதிக்கப்படுறது, கடனால் பாதிக்கப்படுறது, இந்த மாதிரி பாதிப்புலாம் வந்துடும். கறி விருந்து வச்சுட்டு சுருட்டு, சாராயம் இதையெல்லாம் வச்சுட்டு அதுக்கு 1008 ஊறு போட்டு மந்திரத்தை சொல்லி இதையெல்லாம் கொண்டு போய் மயானத்தில் வச்சு 1008 ஊறு மந்திரத்தை சொல்லி இந்த முட்டையும் இந்த பொம்மையும், அதாவது இந்த உங்கள் உருவத்தை செய்து வச்சுருக்கிற இந்த பொம்மை, தாயத்தை, தகுடு அதோடு சேர்த்து வெண்கடுகு, சாம்பிராணி, எட்டி குச்சி, எருக்கங்குச்சி இதையெல்லாம் போட்டு கொளுத்திட்டு இந்த தாயத்தை என்ன பண்ணுவாங்கன்னு கேட்டிங்களன்னா ரெண்டாக வெட்டி போட்டுருவாங்க. இந்த 4 தகடையும் 4 திசையில் 4 மரத்தில் ஆணி வச்சு அடித்து விட்டுருவாங்க. சரிங்களா? இந்த தகடை 4 திசையில் அடிச்சிருவாங்க. அந்த தாயத்தை முக்கூட்டு வழியில் வச்சு மயானத்தில் வெட்டி போட்டுருவாங்க. இது எல்லாத்தையுமே, அதாவது கற்பூரம், சாம்பிராணி, அப்புறம் கேட்டிங்களா எட்டி குச்சி, எருக்கங்குச்சி, வேப்பெண்ணெய் இதெல்லாம் சேர்த்து கொளுத்தி எரிமேடையில் இதை தூக்கி போட்டு உடச்சிட்டு வந்தால் போதும், உங்களுக்கு 100 மடங்கான செய்வினை பாதிப்பு வந்துடும். இதை எப்படி செய்வாங்க, எப்போ செய்வாங்கன்னு கேட்டிங்களன்னா தெற்கு பக்கமாக உட்காந்து அந்த 1008 மந்திரத்தை சொல்லுவாங்க. சொல்லிட்டு இதுக்கப்புறமா அதாவது இந்த தாயத்தை அடிச்சுட்டு அந்த தகுடை வெட்டி போட்டு இதை உடச்சி போட்டு வந்தால் போதும். அமாவாசை முடிஞ்சு மறுநாள் செய்வாங்க, பௌர்ணமி முடிஞ்சு மறுநாள் செய்வாங்க. அப்படி இல்லைன்னு கேட்டால் சனிக்கிழமை செவ்வாய்க்கிழமை இப்படி செய்துட்டு வந்தால் போதும், உங்களுக்கு சேவின பாதிப்புன்றது 100 மடங்கு ஏற்பட்டுரும். சரிங்களா? இதுலேருந்து மீண்டு வர்றது எப்படின்றத நான் இன்னொரு பதிவில் சொல்கிறேன். நம சிவாய.